இந்த கட்சி ஆரம்பித்ததற்கான காரணத்தை சொல்லிவிட்டேன். எனக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. பிக் பாஸ் உடைய டாஸ்கை அவர் நிறைவேற்றி விட்டார் என்று இனிமேல் தான் தெரியும். அன்று வந்த நாற்பது கட்சி தலைவர்களும் அவங்களுடைய ஆரம்பித்த புது கட்சிக்கு வாக்களிப்பார்களா என்றால் அந்த வாக்களிக்க மாட்டார்கள், இனி வரவும் மாட்டார்கள். இந்த நாளை தேர்ந்தெடுத்ததே ஒரு சூழ்ச்சி தான். நம்முடைய தம்பி ரீகன் ஆம்ஸ்ட்ராங்குடைய ஒரு பேட்டியை பார்த்தேன். அவர் சொன்னார், அவர் இந்த நாளை தேர்ந்தெடுத்து அண்ணனுடைய கொள்கைகளை மாய்ப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த சூழ்ச்சி வலையிலே அவர் விழுந்து விட்டார். இதுவரை அண்ணனுடைய கொள்கையை சாய்க்க முடியவில்லை என்றாலும் அவருடைய கொள்கையை அந்நியாரை வைத்து சாய்க்க நினைத்தார்கள். அது நடக்காது, இனி நடக்காது, இனி நடக்காது. எங்கள் வாக்கில் உங்கள் ஆட்சி இனி நடக்காது என்று உறுதியேற்று அண்ணனுடைய நினைவு தினம் உரையை, நினைவு தினத்துடைய அந்த உரையாக எங்களுடைய உறுதியை ஏற்று அவர் அந்நியாரை வைத்து நீங்கள் எங்கள் இந்த கட்சியை உடைக்கலாம் என்று நினைத்தால் நடக்காது, அது நடக்காது. எங்களுடைய ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய அந்த பற்றும் பாசமும் அவர்கள் கொள்கையின் மீது கொண்ட அந்த கொள்கை வீரர்களும் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். பலர் கூட்டமாக வந்தார்கள், பலர் அங்கே வெளியே கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், அங்கே சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் காசுக்கு விலை போகாத அன்பு செல்வங்கள், அன்பு உள்ளங்கள், அண்ணனுடைய உண்மையான பாசத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். நடிகர்களும் நடிகைகளும் நடிப்பவர்களும் அங்கே சென்று அந்நியாரிடம் முகத்தை காட்டிவிட்டு மற்ற கட்சி தலைவர்களிடம் ஒரு அரசியல் செய்துவிட்டு ஒரு மட்டமான ஒரு அரசியலிலே இன்று ஈடுபட்டு அண்ணனுடைய உயிரை வைத்து இன்று அரசியல் செய்யும் அந்த அந்த மட்டமான பிறவிகளுக்கு நான் சொல்லிக் கொள்வது, அண்ணனுடைய கொள்கை, பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கொள்கை, பெகஞ்சியுடைய தலைமை, பகுஜன் சமாஜ் கட்சியுடைய யானை சின்னம், யானை சின்னத்தை எவரையும் பயன்படுத்த விட மாட்டோம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் ஒழித்து எடுப்போம், அந்த சின்னத்தை மீட்டெடுப்போம். யாரும் அந்த சின்னத்தை, எங்களுடைய தேசிய சின்னத்தை, பாபா சாஹேப் அம்பேத்கர் சின்னத்தை, கன்சிராம் ஐயா சின்னத்தை, பெகஞ்சி சின்னத்தை, பகுஜன் சமாஜ் கட்சியுடைய சின்னத்தை யாரும் அவர்கள் சின்னமாக இந்தியாவில் தேர்தலிலே வாங்கிவிட முடியாது என்பதை சம்மதமாக சொல்லிக்கொண்டு அண்ணனுடைய மேலே இன்று சத்தியம் செய்து உங்களுடைய அந்த அம்பேத்கருடைய கொள்கையிலே பகுஜன் சமாஜ் கட்சியை தொடர்ந்து இங்கு பீடுகளை போட்டு இந்த தேர்தலிலே நாங்கள் யார் என்று தெரிவோம். அடுத்த தேர்தலிலே நாங்கள் எதிர்கட்சியாக இருப்போம். அடுத்து வருகின்ற பத்து ஆண்டுகளுக்குள்ள வருகின்ற தேர்தலிலே நாங்கள் ஆட்சியாளராக மாறுவோம். அண்ணன் சொன்னதை போல முதலமைச்சர் முறை நோக்கி, முதலமைச்சரை நோக்கி எங்கள் அரசியல் செல்லும். முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி அந்த பொறுப்பிலே நாங்கள் அங்கு கேட்கின்ற இடத்திலே இருக்க மாட்டோம். நாங்கள் செய்கின்ற இடத்திலே ஆட்சியாளராக மாறுவோம், மாறுவோம் என்பதை அண்ணன் மீது ஆணையாக சொல்லி என்னுடைய பேச்சை முடிக்கிறேன். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் கிருஷ்ணா, ஜெய் ஜெகந்தி, ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.